Hello guys, welcome to my channel Comfort Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Christmas special plum cake எப்படி பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. ஸோ ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுக்கு என்னோட சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேரமல், சுகர் கேரமல் முத வேணும். அதுக்கு ஹாஃப் கப் சுகர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பேனில் போட்டு நல்லா இந்த மாதிரி டாஸ் பண்ணிங்கனால அது ஆல்ரெடி அது உருகி இந்த மாதிரி கேரமல் பதத்துக்கு வந்துடும். ஓகேவா? நல்லா உருகி இந்த மாதிரி வந்துடும் கிளறிட்டே இருந்தோம்னா. அதுக்கப்புறமா நல்லா கிளறினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் வந்து சுடுதண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? கொஞ்சமாக அரை கப் வந்து சுடுதண்ணி ஆட் பண்ணி அது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பாகு பதத்துக்கு நல்லா கிளறி எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாகு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்தோம்னா இந்த மாதிரி சுகர் சிரப்பு வந்து நமக்கு ரெடி ஆகும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இது ஒரு சைடில் மாற்றி வச்சுக்கிட்டு அதே மாதிரி இன்னொரு பேனில் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். 200 கிராம் வந்து வெண்ணெய். ஓகேவா? இது ஃபுல்லாக போட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 200 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அதுக்கு 2.5 கப் நம்ம மெஷரிங் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 2.5 கப்பு வந்து ட்ரை கிரேப்ஸ் கருப்பு உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப்பு வந்து தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. ஓகேவா? நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அந்த பட்டர்லேயே அந்த கருப்பு திராட்சை வந்து நல்லா வெந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா வெந்துடும். ஓகேவா? ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் எடுத்து நல்ல ஒரு சைடில் மறுத்து மாற்றி வச்சுக்கோங்க. அது ஆறட்டும். சைடில் நமக்கு சுகர் பவுடர் ரெடி பண்ணிடலாம். ஒரு அதே மாதிரி ஹாஃப் கப்பு வந்து மெஷரிங் கப்பில் சுகர், அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக மிக்சியில் போட்டு எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்சிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய பவுலில் 3 முட்டை எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா 3 முட்டையை உடச்சி நல்லா சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி 3 முட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 3 முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது வந்து விஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஸ்க்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு பீட்டர் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, விஸ்க் வச்சு பண்ணாலே போதும். ஸோ சிம்பிளாக பண்ணக்கூடிய ரெசிபி தான். ஸோ எல்லாரும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் வீட்டில் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? பீட்டரெல்லாம் தேவையில்லை, சும்மா இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையை மட்டும் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லை சுகர், அந்த சுகர் ஸ்பைசஸ் எல்லாம் பவுடர் பண்ணி வச்சது மொதல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மைதா எடுத்திருக்கேன். ஓகேவா? 2 கப்பு வந்து மைதா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மைதா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட். ஓகேவா? சால்ட் ஆட் பண்ணி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கெட்டியாக தான் வரும். ஓகேவா? இது ரொம்ப பேட்டர் ஆனாக்கா நல்லா லூஸாலாம் வராது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். பொறுமையாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து கேஷ்யூ நட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் கேஷ்யூ நட்ஸ் கூட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்தோம்ல ட்ரை கிரேப்ஸ், அது மொதல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுகர் சிரப்பு நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுவும் இதுக்குள்ளே வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? பொறுமையாக மூணுத்தையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாவு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரொம்ப தண்ணியாகவும் கெட்டியாக இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு கேக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் போட்டு பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? மெதுவாக, ஏன்னா ஆல்ரெடி அந்த மாவு வந்து அடியில் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஸோ இதையும் பார்த்து பொறுமையாக கிளறிக்கோங்க. ரெண்டாவது, ஏன்னா இது வந்து கெட்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இது மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமாவும் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பால் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா நம்ம பட்டர் ஷீட்டு விரித்து அந்த பேனில் போட்டு குக்கரில் ஒரு 15 மினிட்ஸுக்கு சிம்மில் வச்சு எடுத்தோம்னா சிம்பிளாக பண்ணக்கூடிய Christmas special plum cake ready. For more videos, like and subscribe to my channel. Thank you for வாட்சிங்.